ஒரு மனிதனுடைய வளர்ச்சி 5 விஷயத்துல கெட்டு போகுதுன்றாங்க. இந்த 5 பழக்கம் இருந்ததுன்னா மனுஷன் வாழ்றதுக்கே தகுதி இல்லைன்றாங்க. என்னென்ன பழக்கம்? இந்த 5 பழக்கம் தான் மனிதனுக்கு எதிரியாம். ஒன்று சோம்பல், சோம்பேறித்தனமாக இருக்கிறது. இன்னொன்று எதையும் யோசிக்காம செஞ்சிடுறது. மூணாவது பேராசைப்படுறது. நாலாவது கோவப்படுறது. அஞ்சாவது ஆணவப்படுறது. இந்த 5 பழக்கங்களால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கான். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், ஆணவம், கோபம், பேராசை, பாதுகாப்பு இல்லாமல் பேசுறது, யோசிக்காமல் செய்யறது, சோம்பல், தூங்கிக்கிட்டே இருக்கிறது, இந்த 5 பழக்கத்தில் தான் மனுஷன் சிக்கி தவிக்கிறானா. இந்த 5 பழக்கத்தை விட்டீங்கன்னா நீங்களும் வெற்றியாளராக வருவீங்க. முயற்சி நம்மளுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும். முடிவை பற்றி எதிர்பார்க்கவே கூடாது.